என் செல்ல குழந்தையே, இன்று இந்த மாத சிவராத்திரி மற்றும் பிரதோஷத்தினுடைய இந்த வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு உன் தாயிடமிருந்து அற்புதமான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இன்று நீ இவருக்கு இந்த ஒரு பொருளை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அம்மா சொல்வது சிவபெருமானுக்கோ அல்லது நந்தி தேவருக்கோ அல்ல, அதுவெல்லாம் உனக்கே தெரிந்த விஷயம். அவர்களுக்கு என்ன கொடுத்தால் மனமகிழ்ச்சி அடைவார்கள் என்பது நீ நன்கு தெரிந்த விஷயம். நான் சொல்லப் போகின்ற இவருக்கு நீ இன்று இந்த ஒரு பொருளை கொடுத்து விட்டால் நிச்சயமாக என் பிள்ளை உன் வாழ்க்கையில் பல புண்ணியங்கள் உன்னை வந்து சேர்ந்து பல மாற்றங்கள் நடக்கும். அதுபோல சிவராத்திரி நாளிலும் பிரதோஷ நேரத்தில் என் பிள்ளை இன்று நீ சிவ வழிபாடு செய்யும் பொழுது வெண்மை நிறத்தில் உடை அணிந்து சென்றால் மிகவும் நல்லது. சிவனுக்கு உகந்த வண்ணம், சிவபெருமானுக்கு பிடித்த வண்ணம் வெண்மை. இந்த வெள்ளை நிறத்தில் நீ உடை அணிந்து சென்று சிவ தரிசனம் செய்யும் பொழுது அவரின் பார்வை உன் மீது சட்டென்று விழுந்துவிடும். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமுமே அவரால் விரைவாக புரிந்து கொள்ளப்படும். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்த விஷயங்களை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னால் இனி எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. உனக்கு உன் மீது இருக்கின்ற நம்பிக்கை அதிகரிக்கும். சிவபெருமானினுடைய அருளை பெற்றுவிட்ட பிறகு என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அதைவிட உயர்ந்ததாக வேறென்ன தேவைப்பட போகின்றது? ஒவ்வொரு நாளும் நீ நினைத்ததை எல்லாம் சாதித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது எந்த விஷயங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் நடந்தாலும் சரி, அவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான ஒரு மன நிறைவு கிடைத்துவிட வேண்டும் என்று நீ ஓடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு சுற்றி இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் முறியடித்து நீ மேலேறி வந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளை, இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும் நான் வாழ்க்கை முழுவதும் இப்படியேதான் போராடி கொண்டிருக்க வேண்டுமா என்று நினைப்பதை முதலில் நிறுத்து.
இதை நீ வருத்தத்தோடு செய்வதாக இருந்தாலும் இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்கிறது என்று நினைத்து நீ செய்வதாக இருந்தாலும் சரி, என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக கண்ணார கண்டு கொண்டுதானே இருக்கின்றாய். எல்லாமும் ஓரளவிற்குத்தான். ஒரு அளவிற்கு மேல் எந்த கஷ்டங்களும் உன்னை தொடராது. வருகின்ற நேரத்தில் அதை நினைத்து வருந்தாமல், இதுதானா வாழ்க்கை என்று சொல்லி புலம்பாமல், சரியாக நீ அந்த விஷயத்தை செய்ய நினைக்கின்ற பட்சத்தில் இவை எல்லாமுமே உனக்கு மிகுதியான மன நிறைவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு எப்படி கிடைத்தது என்று யோசிக்கின்றாயல்லவா? நமக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனை? நன்றாக இருப்பவர்களை பார்த்து நீ நினைக்கின்றாய், நாம் அவர்களாக பிறந்திருக்க கூடாதா? நமக்கு அவர்கள் வாழ்க்கை கிடைத்திருக்க கூடாதா? அவர்களைப் போல நாமும் சந்தோஷமாக இருந்து விட மாட்டோமா என்றெல்லாம் என் பிள்ளை யோசிக்கின்றாய். இதே நேரத்தில் அவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? உன்னை போல அவர்கள் பிறந்திருக்க கூடாதா? இவ்வளவு பிரச்சனைகளை தாங்குகின்றோமே என்று சொல்லி அவர்கள் வருந்தி கொண்டிருப்பார்கள். இதுதான் இந்த வாழ்க்கையின் உண்மை கூட. நீ நினைக்கின்றாய் நீதான் கஷ்டப்படுகிறாய் என்று. ஆனால் உன்னை விட அதிகமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் இங்கு ஏராளம். உன்னை விட அதிகமான சோதனையை தாங்கிக் கொண்டிருப்பவர்கள் இங்கு ஏராளம். இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் என் பிள்ளை நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். எதிர்வரக்கூடிய அத்தனை மாற்றங்களும் என் பிள்ளை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய திருப்பத்தை கொடுக்கும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், தெய்வம் நம்மை காக்கும் என்று சொல்கின்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் சோதனைகள் இருந்தாலும் அத்தனை சோதனைக்கு முடிவிலும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு பிடித்தம் கிடைக்கும். நாம் இந்த வாழ்க்கையை கட்டாயம் வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் கொடுக்கும். அப்பேற்பட்ட நம்பிக்கையை கொடுக்கப் போகின்ற இந்த விஷயத்தை எல்லாம் என் பிள்ளை நீ எண்ணி ஒரு நாளும் வருந்தக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற இந்த சோதனைகளை எல்லாம் கடந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும்.
இதுவெல்லாம் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு சவால். இந்த சவால்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு வாழ வேண்டும். இந்த சவாலை எல்லாம் நீ எதிர்கொண்டு வாழத் தொடங்கிவிட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உன்னை நல்ல நிலையை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றம், நல்ல திருப்பம் என்று சொல்லி இந்த வாழ்க்கை எங்கெல்லாமோ உன்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதையெல்லாம் அடைய முடியும், எதையெல்லாம் அடைய முடியாது என்பதில் முதலில் உனக்குள் தெளிவு வேண்டும். நீ நினைத்து விட்டால் அனைத்தையும் சாதித்து விட முடியும். நீ நினைத்து விட்டால் அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றி கொள்ள முடியும். மற்றவர்களின் உதவியும் மற்றவர்களின் நாடுவதையோ நிறுத்திவிட்டு தெய்வத்தின் அன்பினால் வாழ்க்கையை வென்று காட்ட எப்பொழுதும் என் பிள்ளை நீ துணிந்து நின்றாலே போதும். என் குழந்தையே, பொதுவாகவே கோவிலுக்கு சென்று தெய்வத்தை வணங்கிவிட்ட பிறகு உன்னால் முடிந்த அளவு கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உணவை தானமாக நீ கொடுத்தாயானால் நிச்சயமாக அதுதான் உனக்கு கோடான கோடி புண்ணியமாக வந்து சேரும். அம்மா, நீ சொல்வதெல்லாம் சரிதான். எனக்கே உணவுக்கு வழியில்லை என்னும் பொழுது நான் யாருக்கு வாங்கி கொடுப்பது என்று சொல்கின்ற பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, குறைந்தபட்சம் ஒரு தயிர் சாதம் அதையாவது நீ வாங்கி ஒரு ஐந்து பேருக்கு அல்லது ஒரு ஏழு பேருக்கு என்ற எண்ணிக்கையில் நீ கொடுத்து விட்டால் போதும். உணவு கிடைக்காதவர்களுக்கு, உணவின் அருமை தெரிந்தவர்களுக்கு அது அமிர்தமாக இருக்கும். எதையுமே சாதாரணமாக எடை போட்டுவிடக்கூடாது. எந்த விஷயங்களையுமே இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று சொல்லிவிடக்கூடாது. நடக்கின்ற அத்தனையும் உனக்கு நன்மையாக நடக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தும் என்று நம்பித்தான் அதை நீ செய்து கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுது இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள், இந்த சூழ்நிலை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய மனநிலையை வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்தி வைத்திருக்கின்றது. இதையெல்லாம் கடந்ததொரு வாழ்க்கையை கட்டாயமாக என் பிள்ளை வாழ்ந்துதான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் இனி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றால் இந்த தானம் உன்னை காப்பாற்றும். என் குழந்தையே, சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்கும் பொழுது உன் மனதில் இருக்கின்ற ஏதாவது ஒரு முக்கியமான விருப்பத்தை மட்டும் அவர்களிடத்தில் சொல்லிப்பார். ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடந்தாலும் அதை நாம் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தெய்வத்தின் பார்வை உன் மீது விழுந்து விட்டால் அதை யாராலும் மாற்றிவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் நிச்சயமாக உன்னால் சரி செய்துவிடக்கூடியவை. நீ சரி செய்ய முன்னே வந்து விட்டாயானால் அதன் பிறகு வேறு எதற்காகவும் என் பிள்ளை பயப்பட மாட்டாய். இன்று உன் மனதிற்குள் நீ எண்ணுகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு மனதில் தெளிவான நிலையில் நின்று கொண்டு விட்டது என்றால் என் பிள்ளை ஒரு நாளும் எதிர்காலத்தை நினைத்து பயப்பட மாட்டாய். மாறாக எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதனை நீ இப்பொழுதே உணர்ந்து கொள்வாய். இனி எல்லாமும் உன் வசமாக மாறும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.